தமிழக அரசில் ஊழியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கன்னா நீதித்துறை, தமிழக அரசு நீதித்துறையில் நான் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகேண்ணே. ஓ.
நானும் எல்லாரும் மாதிரியும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு விழுந்து விழுந்து படித்து எக்ஸாம் கிளியர் பண்ணி தான் வேலையை வாங்கி தான் போனேன்.
ம். ம்.
என்கிட்ட குட்டி இருக்குது, என்னால் இன்றைக்கி விற்க முடியலையா, அந்த குட்டி இன்னும் பத்து நாள் நின்னா இன்னொரு ஐநூறுரூவா கூட தான் விற்கும்.
ஆ. ஓ! Okay, okay.
அதனால எனக்கு இதில் நட்டமாக போகிறது கிடையாது. இங்கே குட்டி இருக்க இருக்க எனக்கு காசு தான் இது அப்படின்றதுனால இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸ்.
நட்டம் ஆக போறது கிடையாது. காசு தான். ஓகே. தங்கம் மாதிரி தான் அப்பனா.
ஆமாம், நம்ம வச்சிருக்க வச்சிருக்க இது தங்கம் தான். எடை எவ்வளோ வருதுன்றது தான் அந்த கார்கஸ் பர்சன்டேஜ் சொல்லுவாங்க.
தங்கம் தான். வச்சிருக்க. ம்.
அதில் இந்த மயிலம்பாடி குட்டியை எந்த குட்டி இது வரைக்கும் பீட் பண்ணது கிடையாது அந்த லெவலில். ஏன்னா அறுபது சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும்லாம் அந்த குட்டிகள் கொடுத்துருக்கு ஈல்டு.
ஓ. ஓ! அறுபத்தஞ்சு சதவீதம்.
அந்த அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் கொடுத்துருக்கு.
அதாவது நூற்றுக்கு சொல்கிறீங்க.
நூறு ச இப்போ நூறு கிலோ எடை இருக்குன்னா அதோட எலும்பு கறி அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் கூட இது கொடுத்துருக்கு இந்த குட்டிகள்.
ம். ஓகே. ம்.
அதாவது மயிலம்பாடி ஒரிஜினல் மயிலம்பாடி நல்ல நீட்டு போக்கான குட்டிகள்லாம் நீங்கள் தாராளமாக நல்ல இறை கொடுக்குறீங்க அப்படின்னா அறுபது to அறுபத்தஞ்சு சதவீதம் கறி எடை கொடுக்கும் அது.
ம். ம். கண்டிப்பாக கொடுக்குது.
அதனால தான்
நீதித்துறையில இருந்துட்டு வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஊழியராக இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆட்டு பண்ணையில் ஒரு சக்ஸஸாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ம்
இப்போ வந்து இந்த ஆட்டு தொழில், அதாவது ஆடு வளர்ப்பு, ஆட்டு பண்ணை, அதை வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இகழ்ச்சியமாக நினைக்கிறாங்க.
ம்
நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஐயா, அப்படி நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்ன சொல்ல வாரீங்க?
எந்த தொழிலுமே இழிவு கிடையாது பண்ணுறதுக்கு.
ஓகே. ம்.
நம்ம பண்ணாமல் இருக்கிறது தான் இழிவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எந்த தொழிலுமே பண்ண யோசிக்கக்கூடாது.
கண்டிப்பாக. ஓகே.
உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது, என்கிட்ட கடன் இருக்குது, எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, நல்ல ஐடியா இருக்குன்னா அதில் முதலீடு போடுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஐடியா இருக்குன்னா அதை கொண்டுட்டு போய் சேருங்க மற்றவங்க கிட்ட.
ம்.
அதுக்கு அதுக்கு முதலீடு போடுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க.
சரிங்க.
இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் உங்கள் விருப்பப்படி தான். உங்களுக்கு இந்த இந்த தொழிலில் ஆர்வம் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம்.
ம்.
ஆர்வம் மட்டும் பத்தாது, இதில் நிறைய உழைப்பு போடணும்.
ம்.
இது நீங்கள் வெளியே இருந்து பார்க்குறதுக்கு ஆடை வாங்கி விட்டால் போதும், நமக்கு மாதம் இவ்வளோ கிடைக்கும் அப்படி கிடையாது.
உழைப்பு வேணும். ஆ.
இதில் பயங்கர உழைப்பு இருக்குது.
ஆ.
உழைப்பு போட்டிங்கன்னா அதுக்கான உங்களுக்கான வருமானம் இருக்குது.
உழைப்பு இருக்குது. அண்ணா அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
அண்ணா, அதாவது உங்கள் பேர் உங்கள் முகவரி சொல்கிறீங்களா?
என்னோடய பேர் வந்து அஜித்.
ஓகேண்ணே.
என் சொந்த ஊர் வந்து அப்பையநாயக்கர்பட்டி. இந்த பண்ணை இருக்கிறது அங்கே தான், ஏஜே ஆட்டுப்பண்ணை, மல்லி கிராமம், அப்பைய ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா, விருதுநகர் மாவட்டம்.
ஓகேண்ணே. ஆ. ஓகே. ஓகேண்ணே. ஓகேண்ணே. அண்ணா, அதாவது இப்போ மொத்தம் நம்ம எத்தனை ஆடுகள் வளர்க்குறோம்? இந்த செம்பரி ஆடுகள்லாம் வளர்க்குறீங்க.
நம்ம வந்து எல்லாமே செம்மறி குட்டிகள் இருக்குது. ஒரு நானூறு ப்ளஸ் வளர்ப்பு குட்டிகள் வந்து நம்மகிட்ட நிற்கிது இப்போ.
ஓகே. ஓ, நானூறு ப்ளஸ் வளர்ப்பு குட்டிகள்.
ஆமாம், நானூறு ப்ளஸ் வளர்ப்பு குட்டிகள் இப்போ நம்ம கொடுக்குற ரேஞ்சிலே இருக்குது நம்மகிட்ட.
ஓ.
நம்ம வந்து சேல்ஸுக்கு வந்து பதினஞ்சு கிலோ மேலே கொடுக்குறோம்.
ஓகே.
கொடுக்குற ரேஞ்சிலே நம்மக்கிட்ட நானூறுக்கு மேலே கிடக்கு இருக்குது.
நானூறு குட்டிகள் வச்சுருக்கிறீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி குட்டிகளை வந்து எப்படிண்ணே இது வந்து மயிலம்பாடி குட்டிகளாக தேர்வு செஞ்சு வளர்க்குறீங்க? எப்படி இந்த ஆடு வளர்க்குறதுன்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? இந்த ஆடு வளர்ப்புக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி நான் வந்து தமிழக அரசில் ஊழியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கன்னா நீதித்துறை, தமிழக அரசு நீதித்துறையில் நான் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகேண்ணே. ஓ.
நானும் எல்லாரும் மாதிரியும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு விழுந்து விழுந்து படித்து எக்ஸாம் கிளியர் பண்ணி தான் வேலையை வாங்கி தான் போனேன்.
ம். ம்.
ஆனாலும் போனாலும் எனக்கு வந்து அதில் ஒரு திருப்தி கிடைக்கல. என்ன ஒன்று, நம்ம இந்த உழைக்கிற வயசில் வந்துட்டு ஒரு சர்க்கிளுக்குள்ளே போய் மாட்டிக்க கூடாது.
ஓகே. ஓ.
அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு யா எவ்வளோ பெரிய வேலையை நீங்கள் போய் பார்த்தாலும் ஒருத்தர் கீழே தான் நீங்கள் வேலை பார்த்தாகணும்.
ம். ஓகே.
அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து நான் தான் ராஜா. இங்கே இங்கே நான் வே நான் எனக்கு வேலை செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யலாம், வேண்டாட்டி வேண்டாம்.
ஓ. ஓகேண்ணே.
எனக்கு இதில் ஆர்வம் இருக்குது, நான் இறங்கி செய்கிறேன் இந்த தொழிலை அப்படின்றப்போ இதில் எனக்கு ப்ராஃபிட் இருக்குது, ப்ளஸ் இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் யார் கீழேயும் வேலை பார்க்கல.
ஓகே. ஆ. யார் கீழே வேலை பார்க்கல.
இதுதான் எனக்கு தெரிஞ்சது வந்து ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸ். ஆனால் என்ன ஒன்று பார்க்குறவங்க கேட்பாங்க, நீங்கள் படிச்சிருக்கீங்க, கவர்மெண்ட் வேலையை போய் யாராவது எழுதி கொடுத்துட்டு வரலாமா அப்படின்லாம் கேட்டாங்க.
Best business.
ஒரு படித்தவங்க இது இந்த தொழில் வந்து யாரும் படிக்காதவங்க செய்வாங்கன்னு தொழில் தான் பார்த்துருக்காங்க.
ஆ.
ஒரு படித்தவங்க இந்த தொழில் செஞ்சால் எப்படி செய்வாங்கன்றதை நான் காமிச்சிட்டு இருக்கேன் இங்கே.
ஓகே ஓகே ம்.
நான் இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிகள் கொடுத்துட்ருக்கேன்.
ஓகேண்ணே.
ஒரு படித்தவன் இதை பண்ணால் எப்படி பண்ணுவான்றதை நான் எவ்வ ஒவ்வொன்றும் கால்குலேட்டிவாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
பிளான் பண்ணி இது இவ்வளோ செலவாகுது, இவ்வளோ இந்த நேரத்தில் நான் கொடுக்கேன், எல்லாமே என்கிட்ட டேட்டா பேஸ் இருக்கும்.
ஆ. ஓகே.
இப்போ ஒரு குட்டிக்கு பிபிஆர் கொடுக்குறதுலேருந்து அதுக்கு புழு மருந்து கொடுக்குறேன்னா என்னோட லேப்டாப் டேட்டா பேஸில் இருக்கும். அது எல்லாமே அது ஒரு ஒரு பாயிண்ட் பை பாயிண்ட்டை நான் வந்து கொடுத்துட்டு இருக்கறனால தான் என்னால் கொடுக்க முடியுது.
ஓ ஓ ம் கொடுக்க முடியுது. ஆனால் அதாவது சொல்லுங்கள், ஒரு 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 கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டீங்க.
ம்
அதுக்கப்புறம் சொல்லுங்கள், இந்த குட்டிகள், இந்த ஆடு வளர்ப்பு, இந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு, இந்த தொழிலை தேர்வு செய்யணும்?
இந்த தொழிலை தேர்வு செய்யணுன்றதுக்கு வந்து அவர் அது ஒரு அந்த அப்பா வந்து ஆரம்பித்தது தான். அது ஒரு மெயின் ரீசன் இருந்தது.
ஆ. ஓகே
ப்ளஸ் என் கண்ணார நான் பார்த்துருக்கேன். ஒரு நீங்கள் அதான் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு டைம் இதை நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணி ஒரு பேமெண்ட் கையில் பார்த்துட்டீங்க அப்படின்னா, நான் இதில் இப்போ காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்துடுவேன்.
ஓகே ஓகே. ம்.
எது என்ன அஞ்சு மணிக்கு எந்திரிக்க தோணுதுன்னா அது அந்த அந்த ஒரு பே அந்த ஒரு இதுதான் இதில் கிடைக்கிற ப்ராஃபிட்டு, அது ஒரு சக்ஸஸ் ரேட்டு தான்.
ம். அந்த சக்ஸஸ், அதாவது ப்ராஃபிட். ஓகே. ம்.
இது வந்து என்ன ஒன்று, யார்கிட்டையும் ஜிஎஸ்டி கிடையாது இதுக்கு.
ஓகே. ம்.
நான் யார்கிட்டையும் வரி கட்டணும்னு தேவை கிடையாது.
ஓகே. ம்.
அது மட்டும் கிடையாது. இங்கே வந்துட்டு என்கிட்ட குட்டி இருக்குது, என்னால் இன்றைக்கி விற்க முடியலையா, அந்த குட்டி இன்னும் பத்து நாள் நின்னா இன்னொரு ஐநூறுரூவா கூட தான் விற்கும்.
ஓகே. ஆ. ஓ ஓகே ஓகே.
அதனால எனக்கு இதில் நட்டமாக போகிறது கிடையாது. இங்கே குட்டி இருக்க இருக்க எனக்கு காசு தான் இது அப்படின்றதுனால இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸ்.
நட்டம் ஆக போகிறது கிடையாது, காசு தான். ஓகே, தங்கம் மாதிரி தான் அப்போனா.
ஆமாம், நம்ம வச்சிருக்க வச்சிருக்க இது தங்கம் தான்.
தங்கம் தான், வச்சுக்க வச்சுக்க தங்கம் தான். ஓகே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து நானூறு குட்டிகள் வச்சுருக்கேன் அப்படிங்கிறீங்க.
ம்
நானூறு குட்டியை நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்களா?
கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். ஆனால் நானூறு குட்டியை ஒரு ஆளாக பண்ண முடியாது.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து ஒரு பரன் செட்டப் எதுவுமே கிடையாது.
ம்.
நான் வந்து தரையில் தான் வளர்க்குறேன்.
ஓகேண்ணே. ஓகே.
பரன் தேவை கிடையாதுன்னு தான் நான் என்கிட்ட வாங்குறவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஓகே.
ஏன்னா பரன் ஒன்று நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எடுக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆகும்.
ம். ஓகே.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ஷெட்டில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைக்கிறீங்களோ, குட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு அதில் ப்ராஃபிட் அதிகம் கிடைக்கும்.
ஆ. ம். ப்ராஃபிட் அதிகமாக வரும்.
ஒன்ஸ் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்ல ஷெட்டு கூட அதில் இருந்து நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போது நீங்கள் வந்து இந்த குட்டிகள்லேருந்து ப்ராஃபிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம் கண்டிப்பாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இது இது ஆரம்பித்து எத்தனை வருடங்கள் ஆகுது நீங்கள் இந்த பண்ணையை ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணி?
இந்த பண் ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து இதில் ஒரு செவன் இயர்ஸ் அபோவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த வளர்ப்பு குட்டிகள் பண்ண ஆரம்பித்து எங்களுக்கு ஒரு ஒன் இயருக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருச்சு.
ஓகே ஓகேண்ணே. ஆ.
இந்த ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரியும், இந்த குட்டிகள் வந்து இப்போ நார்மலாக இந்த குட்டியை காட்டுறாங்க அப்படின்னா இவங்க வர்றவங்க இது என்ன சார் குட்டி ஒரு பதிமூணு கிலோ இருக்கும், பதினாலு கிலோ இருக்கும்பாங்க.
ம். ம்.
நான் இந்த குட்டி இன்னைக்கு வந்து பிடிச்சி என்னால் தூக்க முடியாது.
ம். ஓ ஓ இந்த குட்டி பதினேழு கிலோ இருக்கும்.
தாராளமாக இது பதினேழு கிலோ இருக்கும். ஆமாம், தாராளமாக பதினேழு கிலோ இருக்கும்.
ஆ.
நான் வந்து அந்த பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வந்துட்டாலே இது வந்து வளர்க்குறதுக்கு கொடுத்துட்றது தான், தகுந்த குட்டிகள்னு சொல்லி கொடுத்துட்றது தான்.
வளர்க்குறதுக்கு தகுந்த குட்டிகள். சரிங்கண்ணே. ஆ.
இதை வந்து நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணுறதும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
அப்புறம் இது ஓகே, இது வந்து வளர்க்குறதுக்கு தகுந்த குட்டிகள்னு எதை சொல்லுவீங்க நீங்கள்? எப்படி, என்ன குணம், என்ன மாதிரி இது பண்ணி சொல்கிறீங்க? அதாவது நீங்கள் எப்போ அந்த குட்டியை தேர்வு செஞ்சு எடுக்கிறீங்க, இப்போ இது எத்தனை மாத குட்டியாக இருக்கும், இதை எப்படி நீங்கள் அடுத்து வளர்ப்புக்கு மக்களுக்கு கொடுக்குறீங்க?
நான் வந்து மினிமம் ஒரு ரெண்டரை to மூணு மாதத்துக்குள்ளே இருக்க குட்டியாக எடுப்போம். அப்போ அது வந்து பால் பால் இதுலேருந்து லைட்டாக அப்போ தான் வந்து இறை கடிக்க ஆரம்பிச்சிருக்கும்.
ஓகே. ஓகே ஓகே ம்.
அதுவுமே இப்போ நிறைய பேர் வந்து குட்டிகள் எடுப்பாங்க, வியாபாரிகள் மூலியம் எடுக்கலாம், இல்லை நேரில் போய் எடுக்கலாம், எப்படி வேணால் எடுக்கலாம்.
ஓகே.
ஒரு குட்டி பார்த்தோன்னே நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா குளிப்பாட்டி வச்ச மாதிரி இருக்கும்.
ம். ஓகேண்ணே. ஓ.
அப்படி குட்டிகள் வந்து வாங்குறத நான் வந்து தவிர்க்க சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி இருக்க குட்டிகள் நல்லா சாப்பிட்டு நல்லா செட்டான குட்டிகள் இந்த மாதிரி இருக்கும்.
ஆ. ம். ம். ஓகே.
அந்த பால் வளம் மாறாத குட்டிகள்லாம் பளிச்சுன்னு தெரியும் கண்ணுக்கு.
ஓகே, ஓகே.
அதை நீங்கள் கொண்டு போய் வளர்க்க ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப கஷ்டப்படணும்.
ஓகேண்ணா. ஆ. ம்.
நம்ம வந்து என்ன பண்ணுறோம் நம்ம பண்ணையில் அப்படின்னா, அந்த குட்டிகளை எடுத்து அதை நான் வந்து இறை சாப்பிட வச்சு தடுப்பூசிகள் போட்டு புழு மருந்து கொடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த குட்டிகளை நல்லா செட் பண்ணி வளர்க்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்றது.
ம். ம். ஓ! ஆனால் நீங்கள் சொல்கிற ப்ராசஸே புது முறையாக இருக்குது எப்படிண்ணே?
இப்போ நம்ம அதான் நம்ம வந்து இப்போ நீங்கள் டேரெக்டாக ஒரு குட்டிகள் வளர்க்கணும், ஒரு பக்ரீத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி நான் இத்தனை நாள் வளர்க்கணும்னு சொல்லி குட்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, டேரெக்டாக குட்டியை வாங்குவாங்க.
ம். ம். ஆ.
வாங்கிட்டு போய் அவங்க பண்ணையில் அது எப்படி வந்து ஃபீடு செட் பண்ணணும்னு தெரியாது.
ஓகே.
அந்நேரம் அவங்களுக்கு வந்து டேமேஜ் ரேட்டு அதிகமாகும்.
ஓ.
அந்த டேமேஜ் ரேட்டை வந்து அந்த ரிஸ்க்கை வந்து நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓ! ரிஸ்க் ஃபேக்டரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
கஸ்டம் கஸ்டமர்ஸுக்கு வந்து ரிஸ்க் ஃபேக்டர் தராமல் அந்த ரிஸ்க் ஃபேக்டர் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓகே.
நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த குட்டிகள் இப்போ செட் பண்ணுற வரைக்கும் அந்த மொதல் ஒரு மாதம் தான் டேமேஜ் இருக்கும்.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்க குட்டிகள் சேல்ஸுக்கு போயிட்டுன்னா அந்த டேமேஜ் ரேட் இருக்காது.
ஓ! இந்த இந்த குட்டிகளுக்கு மொதல் வந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க?
அதான் நம்ம வந்து அந்த இறைகளை வந்து செட் பண்ணி கொடுக்குறோம். வந்த அன்னைக்கே பிபிஆர் போட்டுருவோம், ப்ளஸ் புழு மருந்து கொடுத்துருவோம், சளி மருந்து கொடுத்துருவோம்.
ஓகே. ஆ. ம்.
ஸோ அதுக்கு அடுத்து அந்த ஒன் மந்த்லேயே அதோட ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆனால் அந்த ஒன் மந்த்துக்குள்ளே ஆனால் தான் உண்டு.
ஒன் மந்த்துக்குள்ளே.
ஆமாம், அதுக்கப்புறம் ஃபுல்
அதாவது அந்த குட்டி வந்து டேமேஜ் ஆச்சுன்னா இப்போ நம்ம இடத்துல வச்சு தான், நம்ம தொழுவில் வச்சு தான் ஆகும். நீங்கள் நம்ம ஃபார்முக்குள்ளே வச்சு தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ஃபார்முக்குள்ளே தான் அந்த டேமேஜ் ரேட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓகே. ஓகே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து நீங்கள் பண்ண நம்ம நம்ம வரும்போதே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து நம்மளுக்கு இடையில கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி, என்ன என்ன டேமேஜ் ஆயிருச்சு, எப்படி?
ஆமாம், தாராளமாக. இப்போ நீங்கள் நார்மலாகவே குட்டிகள் வந்து அந்த மழைக்காலம் பனிக்காலன்றப்போ அந்த டேமேஜ் ரேட் வந்து கொஞ்சம் அதிகம் இருக்கும்.
சரி. ஆ.
அதுலேயும் நம்ம வந்து வளர்ப்பு குட்டிகளாக வச்சுருக்கனால ஏன் டேமேஜ் ரேட் கொஞ்சம் அதிகம் தான்.
ம். ஓகே.
ஆனாலும் நம்ம அந்த சமயமும் கஸ்டமர்ஸுக்கு டெலிவரி கொடுத்தோம், நல்ல குட்டிகள் தான் கொடுத்தோம்.
ஓகே.
டேமேஜ் ரேட் அந்த ரிஸ்க் ஃபேக்டர் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ஓ.
நல்ல குட்டிகள் மட்டும்தான் கஸ்டமர்ஸ் கொடுத்தோம். ஃபீட்பேக்கும் இது வரைக்கும் நல்லா வந்துட்டு இருக்கு எங்களுக்கு.
ஓகே, கொடுத்தீங்க. Okay, okay. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகளை வளர்க்கும் போது இப்போ நீங்கள் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் குட்டி கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க.
ம்
அதாவது மக்கள், அதாவது இப்போ நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற நண்பர்கள் வந்து இதை எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும் இந்த குட்டிகளை?
கரெக்டாக தொண்ணூறு நாள், தொண்ணூறு நாளில் இவங்க வந்து கறிக்கு இந்த குட்டிகளை கொடுத்துடலாம்.
தொண்ணூறு நாள். தொண்ணூறு நாளில், அதாவது தொண்ணூறு நாளில் இது மட்டனுக்கு சேல்ஸ் ஆயிரும்.
தொண்ணூறு நாளில் சேல்ஸ் ஆயிரும், சேல்ஸ் ஆயிரும், கண்டிப்பாக ஆயிரும்.
சேல்ஸ் ஆயிரும்.
அந்த என்ன எப்படி வந்து வளர்க்குறாங்கன்றதெல்லாம் இருக்குது.
ஓகே.
மேய்ச்சல் முறையில் வளர்ப்பாங்க சிலர், சிலர் அந்த தீவனம் தொட்டியில் போட்டு வளர்க்குறவங்க இருப்பாங்க.
ம். ம்.
மேய்ச்சல் முறைன்றப்போ நமக்கு அது குட்டியோட வெயிட் கெயின் வந்து ரொம்ப நாள் ஆகும்.
ஓகே.
நம்ம வந்து இந்த முறையை தான் தேர்ந்தெடுப்போம்.
ஓகே.
இந்த முறையில் நீங்கள் வந்து அடர் தீவனம் கொடுங்க.
ம்.
எடப்பட்ட அது எடப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் பசுந்தீவனம் கொடு, பசுந்தீவனம் கிடையாது, அந்த ட்ரை ஃபீடு சொல்லுவாங்கள்ல அந்த இது அது கொடுங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ம்.
காஞ்ச நாத்தோ ஏதோ உங்களுக்கு கிடைக்கிறது அந்த மாதிரி கொடுங்க.
ஓகேண்ணே.
பட் இந்த மாதிரி அடர் தீவன முறையில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோன்றது தான் அதோட வெயிட் கெயின்.
இந்த அடர் தீவனம் முறையில் ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ கொடுக்குறோம் காலையில் என்ன டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இந்த குட்டிகளுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது வந்து நீங்கள் என்ன டைமில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இந்த குட்டிகளுக்கு?
ஆமாம். ம் ஆக்சுவலாக நான் என்னோடய டெய்லி ரொட்டீனாகவே சொல்லிடுறேன்.
ஆ, ஓகே.
காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன்.
ஓகேண்ணே.
அஞ்சு அஞ்சுக்கு பண்ணையில் இருப்பேன்.
ஓ.
அஞ்சு அஞ்சுக்கு இருக்கிறேன்னா அந்நேரம் அஞ்சு அஞ்சுக்கு கூட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஓ
ஆறு மணிக்கு தீவனம் மிக்ஸ் பண்ணுவோம். ஏழு மணிக்குள்ளே தீவனம் முடிச்சிருவோம்.
ஓகேண்ணே.
எல்லா தொழுவத்துக்கும் ஏழு மணிக்குள்ளே காலையில் தீவனம், அதாவது அடர் தீவனம் கொடுத்து முடிச்சிருவோம்.
ஏழு மணிக்குள்ளே கொடுத்து முடிச்சிடுறீங்க. ஆ
ஆமாம், அது கொடுத்து முடிச்ச உடனே நான் ஒரு இன்ஸ்பெக்ஷன் போவேன். எல்லா தொழுவுமே எல்லா குட்டியும் சாப்பிட்டதா அப்படின்றது இன்ஸ்பெக்ஷன் போவேன்.
ம் ம்
இல்லாத குட்டிகளில் ஏதோ ஒன்று உடம்பு சரியில்லைன்னா அப்படின்னா அதை ஐசோலேட் பண்ணுறதுக்காகவே நம்மள்ட்ட ஒரு தொழுவு இருக்கும்.
ஓ ஓகே
அது வந்து ஐசியூன்னு சொல்லுவோம் நாங்கள். இங்கே வந்து நம்ம இது வந்து கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய தொழுவு கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் இங்கேயே ஐசோலேட் பண்ணிடுவோம். அந்த குட்டி சரியில்லை அப்படின்னா இங்கேயே ஐசோலேட் பண்ணிடுவோம்.
ஆ இங்கே அப்படி எதுவும் குட்டி இருக்காண்ணே?
இல்லை, இப்போதைக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
ஒரே ஒரு குட்டி மட்டும் அந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால ஒரு குட்டி தனியாக இருக்குது, அது ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது.
ஓ ஓ ஹீட் ஸ்ட்ரோக்.
இதை வந்து நம்ம நான் ஹீட் ஸ்ட்ரோக் சொல்லுவாங்க, அந்த வெப்பு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஓகேண்ணே. ஹீட் ஸ்ட்ரோக்னா என்னண்ணே?
இப்போ அந்த கிளைமேட் சேஞ்சுனால அந்த இது வந்திருக்கு.
ஓ கிளைமேட் சேஞ்சுனால வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஆமாம், அதனால நம்ம வேறு ப்ராப்ளம் கிடையாது. இது இது க்யூர் ஆயிரும், ஒரு டூ த்ரீ டேஸில் க்யூர் ஆயிரும்.
ஓகே ஓகே
நம்ம அந்த மாதிரி குட்டிகள் இருந்ததுன்னா தனிமைப்படுத்திடும்.
ஓகேண்ணா.
இதை வந்து நம்ம கஸ்டமர்ஸுக்கு காட்டவே மாட்டோம்.
தனியப்படுத்துறீங்க, காட்டவே இல்லை. ஓகே.
ஆமாம், காட்டவும் மாட்டோம்.
ம் ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போது இந்த குட்டிகளில் இப்போ இறை சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த இப்போ இறை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குட்டிகள் எல்லாமே நல்லா இறை எடுத்துட்டு இப்போ இந்த குட்டிகளை வந்து நீங்கள் கஸ்டமர் கிட்ட காட்டுறீங்க அப்படின்னா இதில் அவங்க பிடிச்ச குட்டி எது பிடிக்காத குட்டி எதுன்னு எப்படி அவங்க தேர்வு செய்வாங்க?
ம் ம்
அதை எப்படி நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து அவங்களுக்கு இப்போ இதில் வந்து அறுபத்தெட்டு குட்டி, நம்ம ஒவ்வொரு தொழுவத்திலும் எத்தனை குட்டி இருக்குன்றதை நம்ம ஒரு போர்டு போட்டு மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே. இந்த போர்டில் ஓ இந்த போர்டில் இருக்குது, அதாவது நாலாவது பேட்சில் அறுபத்தெட்டு.
ஆமாம், இந்த நாலாவது பேட்சில் அறுபத்தெட்டு குட்டி நிற்கிது. இப்போ இவங்க ஒரு ஐம்பது குட்டி கேட்டு வராங்க அப்படின்னா நான் ஒரு மூணு தொழுவத்தை காமிச்சு அதில் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் அது எனக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்காது.
ஓகே ஓகே ஓகே. ம்
நான் ஒரு இந்த அறுபத்தெட்டு குட்டி காமிச்சு இதில் நீங்கள் ஐம்பது எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து சேல்ஸ் ஐம்பத்து அறுபத்தெட்டு சேல்ஸ் தான்.
ஓகே
இந்த அறுபத்தெட்டில் அவங்களுக்கு பிடிச்ச ஐம்பது எடுத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நான் சேல்ஸ் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
இதில் அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னா இது வந்து எல்லாமே நாற்பத்தஞ்சு நாள் என் தொழுவத்தில் நின்ன குட்டிகள்.
ம்
ஸோ உங்களுக்கு டேமேஜ் ரேட்டு வர வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை. ஓகேண்ணா. அதாவது இந்த குட்டிக்கு வந்து டேமேஜ் எக்ஸ்ட்ராவாக கொண்டு போய் அவங்க எந்த இதுவுமே பண்ண வேணாம்.
ஆமாம் ஆமாம், இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் கிடையாது நம்மகிட்ட.
ஓகேண்ணா. ஆ ஆனால் அதாவது பொட்டுக்குட்டி தேர்வு செய்யாமல் ஏன் மயிலம்பாடி தேர்வு செஞ்சீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் இல்லாமல் ஏன் அடர் தீவனம் மட்டும் வச்சு வளர்க்கணும்னு முடிவு பண்ணீங்க?
ம் இந்த மயிலம்பாடி குட்டிகள் என்ன ஒன்றுனா, நீங்கள் எவ்வளோ தேடி பார்த்தாலும் அந்த கார்கஸ் பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க.
ம்
கார்கஸ் பர்சன்டேஜ்னா ஒரு குட்டியை வந்து அறுத்து தோலை உரிச்சிட்டு அதோட எலும்பு கறி எடை போடும்போது உயிர் எடையிலேருந்து அந்த எலும்பு கறி எடை எவ்வளோ வருதுன்றது தான் அந்த கார்கஸ் பர்சன்டேஜ் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதில் இந்த மயிலம்பாடி குட்டியை எந்த குட்டி இது வரைக்கும் பீட் பண்ணது கிடையாது அந்த லெவலில். ஏன்னா அறுபது சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கெல்லாம் அந்த குட்டிகள் கொடுத்துருக்கு ஈல்டு.
ஓ ஓ அறுபத்தஞ்சி சதவீதம், அதாவது நூற்றுக்கு சொல்கிறீங்க.
அந்த அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் கொடுத்துருக்கு. நூறு ச இப்போ நூறு கிலோ எடை இருக்குன்னா அதோட எலும்பு கறி அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் கூட இது கொடுத்துருக்கு இந்த குட்டிகள்.
ம் ஓகே. ம் ம்
அதாவது மயிலம்பாடி ஒரிஜினல் மயிலம்பாடி நல்ல நீட்டு போக்கான குட்டிகள்லாம் நீங்கள் தாராளமாக நல்ல இறை கொடுக்குறீங்க அப்படின்னா அறுபது to அறுபத்தஞ்சு சதவீதம் கறி எடை கொடுக்கும் அது.
ம் கண்டிப்பாக கொடுக்குது.
அதனால தான் இதை வந்து நம்ம பொட்டுக்குட்டிகளும் வளர்க்கலாம். பொட்டுக்குட்டிகள் வந்து என்ன ஒன்றுனா உங்களுக்கு அதில் வந்து அந்த இறை கோளாறுன்றது வராது. என்ன ஒன்றுனா பொட்டுக்குட்டிகள் வந்து நல்லா இறை எடுக்கும், நல்லா டைஜஷன் ஆகும்.
ஓ ஓ ம்
ஆனால் வெயிட் கெயின் பார்க்கும்போது அது உங்கள்கிட்ட மயிலம்பாடிட்ட தான் அதிகம்.
ஓகே
அதுலேயும் மயிலம்பாடிலையும் வெளிச்சி அந்த அடிக்கருப்பு பார்க்கும்போது எங்களுக்கு அந்த வெளிச்சியை காட்டிலும் அடிக்கருப்பு இன்னும் நல்லாவே பெட்டர் ரிசல்ட் இருக்குது.
ஓகே ஓகே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது ஒரு மாதம் என்ன இன்க்ரீஸ் ஆகுது? நீங்கள் வெயிட்டு போட்டு பார்த்துருக்கீங்களா குட்டியை?
நாங்கள் கண்டிப்பாக வெயிட் போடுவோம். ஒரு வாரத்துக்குமே ஒரு குட்டியை மார்க் பண்ணி வச்சுருவோம். தொழுவத்துக்கு நாலு குட்டி மார்க் பண்ணி வச்சுட்டு வார வாரம் வெயிட் போடுவோம்.
ஓ
எங்களுக்கு மாதம் ஆவரேஜாக நாலரை to அஞ்சு கிலோ வெயிட் கெயின் இருக்குது, தாராளமாக இருக்குது.
ஆனால் நாலரை to அஞ்சு கிலோ. ஆனால் இதை மக்கள் சொன்னாங்கன்னா வந்து இது வந்து இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டாங்கன்னா?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, நமக்கு ஒரு குட்டிக்கு ரெண்டு கிலோ ஏறுற குட்டியும் இருக்கும், ஆறு கிலோ ஏழு கிலோ ஏறுற குட்டி இருக்கும். அது எப்படின்னா நம்ம கொடுக்குற தீவனம் தான்.
ஓகே. தீவனம் தான்.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் தீவனத்தை வந்து நல்லா குவாலிட்டியாக நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த குவாலிட்டி எப்போ கொடுக்க முடியும்னா நீங்கள் சொந்தமாக அந்த தீவனத்தை வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது தான் அது அந்த குவாலிட்டி கொடுக்க முடியும்.
ஓ. ஆ.
நீங்கள் இன்னொருத்தங்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு மார்ஜின் வச்சு தான் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஓகே. ஓகே.
இதை வந்து நீங்கள் சொந்தமாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு அந்த இறை நல்லா செட் ஆயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மக்காச்சோளத்தை கூட்டுங்க, அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்க ஃபுட்டை கூட்டுங்க, உங்களுக்கு கறி எடை தன்னால ஏறும்.
ஓகே. ஓகேண்ணே. ஓகே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போது நீங்கள் இங்கே வந்து குட்டிகளுக்கெல்லாம் இரை போட்டுருக்கீங்க, எல்லா குட்டியும் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி போய் தண்ணி குடிச்சிட்டு இருக்குது.
ம் ம் ம்
அது எப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்குறீங்க, அங்கே வந்து அப்படியே போய் தண்ணி குடிச்சிட்டு வருது ஒரு குட்டி.
ம் ஆ
இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு வயிறு உபுசம் ஏற்படாதா?
கண்டிப்பாக இருக்காது. அதான் சொல்கிறேன்ல சார், அந்த அந்த செட் பண்ணுற முறையை வந்து ப்ராப்பராக பண்ணணும்.
ஆ.
நீங்கள் திடீர்னு ஒரு நாள் இறையை கூட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஜீரண கோளாறு வரும்.
ஓகே. ஓகே.
நம்ம வந்து படிப்படியாக அந்த இறையை கூட்டிகிட்டு போகணும்.
சரிங்க.
ஆடுகளுக்கு வந்து இந்த நேரம் தான் தண்ணி கொடுக்கணுன்ட்டு வைக்கவே கூடாது. ஏன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டு தண்ணி எந்நேரமும் இருக்கணும்.
ஓ. ஆ. ஓகே.
நீங்கள் அப்பப்போ அது தேவைக்கு போய் குடிச்சுக்கும். இப்போ நீங்கள் அடைச்சி வச்சு மொத்தமாக ஒரு நாள் தண்ணியை திறந்து விட்றீங்க அப்படின்னா அது போய் லிட்டர் கணக்கில் குடிக்கும்.
ஓ! ஓகே.
அது நேரம் அஜீரணமாக இருந்தாலும் அந்த லிட்டர் கணக்கில் குடிக்கிறதுல ஜீரண கோளாறு கண்டிப்பாக ஏற்படும்.
கண்டிப்பாக வரும். ஆ.
ஸோ அதை வந்து எப்படின்னா எப்பயும் வச்சிருங்க, அதுக்கு தேவைன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கும்.
ஆ.
அதை மொத்தமாக திறந்து விடும்போது லிட்டர் கணக்கில் அதை குடிக்க வைக்காதீங்க.
ஆ. குடிக்க வைக்க வேணாம். இதுதான் கரெக்டான ப்ரொசீஜருங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் இழப்பு ஏற்பட்டிருக்கானே இந்த தண்ணி எப்பவும் வைக்கிறனால?
எப்பயும் வைக்கிறதுனால பிரச்சனை நடந்தது கிடையாது.
ஆ.
தண்ணி வந்து அந்த சீசனலாக அந்த காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம் அந்த மாதிரி வச்சு எங்களுக்கு இறப்பு ஏற்பட்டிருக்கு.
ஓ.
எப்படின்னா அந்த ஹீட் ஸ்ட்ரோக் அந்த மாதிரி நடந்திருக்கு.
ஓ! நடந்துருக்குது. ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் சொல்லுங்கள், இந்த ஷெட்டு ஷெட்டை பற்றி ஒரு ஷெட்டோட காஸ்ட்டை பற்றி சொல்கிறேன் நீங்கள்.
கண்டிப்பாக.
அப்போ ஷெட்டோட காஸ்ட்டை பற்றி சொல்லலாமா?
பொதுவாக இப்போ மக்கள் வந்து எப்படின்னா ஆடு வளர்க்குற ஆர்வம் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆர்வத்தில் ஷெட்டை அதிக விலைக்கு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணிட்டு அதில் இருக்க குட்டிகளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மியாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்கும்போது அந்த ஷெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க எடுக்க எத்தனை வருஷம் ஆகும்னு பார்த்துக்கோங்க.
ஓ.
நம்ம வந்து எப்போ குட்டியை வாங்குறோம், குட்டியிலேருந்து நம்ம குட்டி வாங்குற பர்ச்சேஸ் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அதுலேருந்து ஒரு பதினஞ்சு to இருபது சதவீதம் தான் உங்களுக்கு ஷெட்டோட காஸ்ட்டாக இருக்கணும்.
Okay okay.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா to ஒன்றரை லட்ச ரூபா ஷெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்.
ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா போதுமாண்ணே இந்த குட்டிகளுக்கு ஷெட்டு?
கண்டிப்பாக அதை தான் சொல்கிறேன். நீங்கள் பரன்லாம் போட்டு பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ஹை இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்.
ஓ! ஓகே.
சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு ஃபைவ் to seven years வர்ற மாதிரி ஒரு ஷெட் ரெடி பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணே.
அந்த ப்ராஃபிட்டே உங்களுக்கு இன்னும் அடுத்த ஒரு ஷெட்டு நல்ல குவாலிட்டியாக போடுறதுக்கான வழி கொடுக்கும் உங்களுக்கு.
ஓ.
நாங்கள் அப்போ அப்படி தான் பண்ணுறோம். இது வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணது.
ஓகே. ம்.
இதில் இருக்க ப்ராஃபிட்டை வச்சு இப்போ நாங்கள் ஒரு நல்ல ஷெட்டும் போட்டிருக்கோம்.
Okay okay.
அதுக்காக இந்த ஷெட்டு க்ளோஸ் ஆக போகிறது கிடையாது.
ஓகே.
இதுலேயும் குட்டி நிற்கும். நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அந்த ஷெட்டுக்கு.
ம்.
அவ்வளோ அவ்வளோதான்.
எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. ஓகே ஓகே. அதாவது இதில் உள்ள ப்ராஃபிட்டை வச்சு தான் அங்கே பண்ணுறேங்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த இதில் உள்ள ப்ராஃபிட் தான் அங்கே பண்ணுறேங்கிறீங்க.
கண்டிப்பாக.
Okay okay.
இருக்கிறவங்க அதான் ஷெட்டு வந்து எப்படி பண்ணணுன்றதை முதல்ல சொல்கிறேன்.
ஆ.
முதல்ல ஒரு ஷெட்டு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஷெட்டுக்கு ஈக்குவலாக பின்னாடி, அதாவது அந்த குட்டிகளை மாற்றி விடுறதுக்கும் அதே அளவுக்கு ஒரு ஏரியா, ஓப்பன் ஏரியாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஆ. ஓகே. ஓகேண்ணே.
ஏன்னா ஒரு ஏரியாலேயே குட்டி இருந்தது அப்படின்னா அதோட வேஸ்ட்டோ அதோட யூரினோ கீழே விழுந்து விழுந்து அந்த ஹீட் வந்து அந்த குட்டிகளுக்கு வந்து நோய் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆ. ஓகே.
ஸோ அதுக்கு மாற்றி விடுறதுக்கு ஒரு ஏரியா வச்சுருக்கணும்.
ம் ம்.
உங்களுக்கு தீவனம் போடும்போதும் மாற்றி விடுறதுக்கு மாற்று ஏரியா இருக்கும்போது தான் குட்டிகளுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு இடம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ
இந்த மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணணும். எப்போ பண்ணாலும் ஒரு ஷெட்டுக்கு நீங்கள் இருபதுக்கு இருபது போடுறீங்க, ஐம்பது குட்டி வளர்க்க போகிறேன் அப்படின்னா இருபதுக்கு இருபது இன்னொரு ஓப்பன் ஏரியாவும் இருக்கணும் பக்கத்தில்.
ஓகேண்ணே. ஓ, அதாவது ரெண்டு ஓப் ரெண்டு இடம் ஷெட்டு தேவைப்படுது அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அப்படி தான் வைக்கணும். உங்களுக்கு ப்ராப்பர் கன்ஸ்ட்ரக்ஷனே அப்படி தான் இருக்கணும்.
ஓ ஓகேண்ணே.
தண்ணி வசதி மெயினாக இருக்கணும்.
ஓகேண்ணே.
கூலிங்க்காக நீங்கள் சிமெண்ட் ஷீட்டு, தகர ஷீட்டு எது போனாலும் கூலிங்க்காக அட்லீஸ்ட் இந்த கிடுகுகளை கீழே வைங்க.
ஓகே. இந்த கிடுகுகளை.
ஆமாம், கிடுகுகளை கீழே வச்சுருங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா உங்களுக்கு அது வைக்கிறதுனால தான் உள்ள கூலிங் இருக்கும்.
ம் ம்.
பனிக்காலத்தில் உள்ள வெக்க வெக்கையாக இருக்கும். ஸோ அந்த ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணும் அந்த கிடுகு வந்துட்டு.
ஓ Okay okay.
அது வந்து உங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஆடு ஆட்டுப்பண்ணை வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்
இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குற இளைஞர்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்களும் ஒரு இளைஞர் தான். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் உங்களுக்கு சப்போர்ட் இருந்துச்சா? அதுக்கப்புறம் நீங்கள் ரிசைன் பண்ணப்போ என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உங்களுக்கு இப்போ மேரேஜ் ஆகிருக்கு, அவங்க என்ன சொன்னாங்க?
ம்
நீங்கள் எப்படி இதை ஃபேஸ் பண்ணி இருக்கிறீங்க?
இல்லை இல்லை முதல்ல வந்து சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. பட் ஃபேமிலி வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே
எனக்கு எனக்கு என் விருப்பப்படி தான் விட்டாங்க. நான் முதல்ல கவர்மெண்ட் எக்ஸாம் படித்தா தான் ஒரு இது கிடைக்கும், நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்ன்றதை யோசித்தேன்.
ஓகே
ஸோ நானும் அதுக்கு முட்டி மோதி எழுதி படித்து நிறையா எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணி போனது உண்மை.
ஓகே.
ஆனால் அங்கே போனாலும் எனக்கு வந்து அங்கே வந்து ஒரு திருப்தி கிடைக்கல. எனக்கு திருப்தி கிடைக்கலன்றதை தாண்டி அந்த இந்த வயசில் அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே போய் மாட்டிக்க கூடாது, என்னால் இந்த வயசில் என்ன பண்ண முடியும் அப்படின்றத காட்ட நினச்சேன்.
ஓகேண்ணே. மாட்டிக்கக்கூடாது. ஓகே. ம் ம்.
அதுக்கு வந்து அப்பா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
அப்பா சப்போர்ட் பண்ணாங்கன்னா அப்பா வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஆடுகள் வளர்ப்புகிறதும் விற்கிறதும் வச்சுருந்தாங்க.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே
நான் வந்து அதை பெரிதுபடுத்தியிருக்கேன். இப்போது நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே okay okay
இதை இன்னும் பெருசாக ஆக்கணும். நம்ம பெருசாக ஆக்குறதுக்கு நம்ம உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை நமக்கு.
okay okay.
அந் இந்த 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 வயசில் இருக்க இளைஞர்கள் வந்து இதை பண்ண யோசிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ இறங்கிட்டாங்க பண்ணுறதுக்கு.
யோசிக்க வேணாம். ஓகே.
நம்மகிட்ட வாங்க வர்ற கஸ்டமர்ஸுமே நிறைய இளைஞர்கள் வந்து இப்போ நம்மகிட்ட குட்டி வாங்கிட்டு போய் ஆரம்பிச்சிருக்காங்க.
குட்டி வாங்குறாங்க. ஓகேண்ணே.
நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
ஓகே.
உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் இறங்கி பண்ணலாம்.
ஓகேண்ணே.
எந்த தொழிலுமே செய்ய வந்து யோசிக்காதீங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
செய்யாமல் இருக்கிறது தான் இழிவு. அதனால் செய்யா செய்யறதை இழிவாக நினைக்க வேண்டாம்.
செய்யறதை இழிவாக நினைக்க வேண்டாம்.
ஆமாம்,
அதாவது இந்த ஆடு வளர்க்குறவங்களுக்கு பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்கிறது வந்து தப்புன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
தப்பு, கண்டிப்பாக தப்பு.
கண்டிப்பான முறையில் தப்பு. அதாவது ஆடு வளர்த்தா நமக்கு உண்மையிலேயே வந்து ஒரு ப்ராஃபிட் இருக்குது, அப்படி தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பான. ஆனால் அதாவது சொல்லுங்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மயிலம்பாடி குட்டிகள் நம்ம தேர்வு செஞ்சு வச்சு கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாம்
எப்போ எத்தனை நாளில் நீங்கள் தடுப்பூசி போடுறீங்க, எப்போ பிபிஆர் போடுறீங்க, அதுக்கு லிவர் டானிக் கொடுக்குறீங்களா, அதுக்கப்புறம் என்ன அந்த மருந்து டீட்டெயிலாக சொல்லலாமா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதாவது காய்ச்சல் அடித்தா என்ன மருந்து கொடுக்குறீங்க சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பாக வந்துட்டு இப்போ ஒரு குட்டிகள் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு தடுப்பூசி வந்து ஒரு மெயின் பார்ட் வந்து ரோல் பண்ணும்.
ம். ஓகே.
அந்த ஒரு குட்டிகள் வருது அப்படின்னா தடுப்பூசி போடலை அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ.
திடீர்னு குட்டிகள் இறப்பு அதிகமாகும்.
ஓ ஓகே.
அதுக்கு வந்து நீங்கள் முதலே ப்ரிகாஷனாக ஒரு தடுப்பூசி வந்து பிபிஆர் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த தடுப்பூசியை முதல்ல மேண்டட்ரியாக போட்டுருங்க.
ஓகேண்ணா.
மேண்டட்ரியாக போட்டுருங்கன்னா இப்போ நம்ம தொழுவத்துலேருந்து கொடுக்குற எடுக்கிற குட்டிக்குன்னா நம்ம போட்டு வச்சுருவோம் இங்கே, அதனால் தேவைப்படாதாங்க.
ஓகே. தேவைப்படாது. ஓகே.
புழு மருந்து வந்து நம்ம இந்த அடர் தீவன முறைக்கு போகிறவங்க கண்டிப்பாக நாற்பது to நாற்பத்தஞ்சு நாள் ஒரு தடவை புழு மருந்து கொடுக்கணும்.
ஓகேண்ணா. அதாவது அடர் தீவன முறை உள்ளவங்களுக்கு.
அடர் தீவன முறை உள்ளவங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னா இந்த தீவன முறைக்கு குடல் புழுக்கள் வந்து அதிகம் உற்பத்தி ஆகும்.
ஓகே.
அதனால நாற்பத்தஞ்சு நாள் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்.
இதில் வந்து நீங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணுவீங்க. ஒரு காய்ச்சல் மட்டும்தான் வரும்னு கிடையாது குட்டிகளுக்கு.
ம் ம்
குட்டிகளுக்கு காய்ச்சல் தாண்டி நிறைய நோய்கள் இருக்குது. இதில் மஞ்சக்காமாலா சொல்லுவாங்க, சளி வரும், சளி வந்து அடைச்சி குட்டிகள் இறக்கும்,
ஓ ஓகேண்ணா. ஓ
திடீர் சாவுகள் ஏற்படும்.
ஓகே ஓகே
அதெல்லாம் வந்து நம்ம வந்து த தவிர்க்க முடியாத ஒன்று அதெல்லாம்.
ஓகேண்ணா. ஆ
ஆனால் நம்ம அந்த காய்ச்சல், இந்த மஞ்சக்காமாலை, சளி இதெல்லாம் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட மெடிசின்ஸ் இருக்குது.
ஆ மெடிசின்ஸ் இருக்குது.
இப்போ லைட்டாக தான் ஃபீவர் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மெலாக்சிக்கமும் ஃபோர்ட்டி வரும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ஆ
அதே ஹெவி ஃபீவர் விடாமல் இருக்குது அப்படின்னா டெராமைசின் கொடுப்போம். இது என்ன அளவுலனா ஒரு குட்டி பத்து கிலோ குட்டினா அதுக்கு ஒரு எம்எல் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. பத்து கிலோ குட்டிக்கு.
ஆமாம், உயிரிட பத்து கிலோ இருக்க குட்டினா இதே இருபது கிலோனா ரெண்டு எம்எல் கொடுக்கலாம்.
ஆ இருபது கிலோன்னு ரெண்டு மணி.
அந்த மாதிரி தான்.
Okay okay.
இதுக்கு சளிக்கு வந்து நம்ம வந்து ஓரலாக தான் கொடுப்போம். என்ட்ரோஃப்ளாக்சின்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
அது வந்து ஒரு குட்டிக்கு நாலு எம்எல் ஊற்றலாம்.
ஆ
நீங்கள் வாங்கிட்டு வர்ற குட்டியுமே உங்கள் ஏரியாவில் வந்து எப்படி தண்ணி இருக்குன்னு தெரியாது.
ம்
ஸோ எந்த குட்டி வாங்கினாலும் உங்கள் உங்கள் தொழுவத்தில் வச்சு முதல்ல ஒரு சளி மருந்து கொடுத்துட்றது பெட்ரு.
ஓகேண்ணா. ஆ
அதை வந்து நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஓகே
ஏன்னா உங்கள் தண்ணிக்கு ஒரு மாதிரி சளி பிடிக்கும், அதுக்கு இங்கே இருக்க தண்ணி வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ
பிபிஆர் இங்கே போட்டாச்சுன்னா அங்கே போட தேவை கிடையாது, ஒரு தடவை போட்டால் போதும்.
தேவையில்லை. ஓகே ஓகே.
அந்த மாதிரி தான் மெயினாக. இதுதான் பேசிக்கான ஒரு நோய் தடுப்பு முறை இதுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் கொடுக்குற குட்டி, அதாவது இந்த குட்டி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில் குட்டிகள் கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த குட்டிகள் வந்து இதோட வளர்ப்பு இதை வந்து அவங்க போய் எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும், எவ்வளோ நாள் வளர்த்தா ப்ராஃபிட்டுங்கிறது கிடைக்கும்?
ம் ம் நான் வந்து ஒரு மூணு மாத குட்டியாக எடுப்பேன்.
ஓகே
எடுத்து அது ஒரு நாலு to நாலரை மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளே நான் வந்து வளர்க்கணுன்றவங்களுக்கு கொடுப்பேன்.
ஓகே.
இவங்க மற்றவங்ககிட்ட எடுக்கிறதுக்கும் என்கிட்ட எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்றவங்க வந்து குட்டிகளை வந்து டைரெக்டாக தாயாடுகள்கிட்ட எடுத்துகிட்டு போய் அப்படியே அவங்க தொழுவத்தில் இறக்கிடுவாங்க.
என்ன வித்தியாசம்? ஆ ஓகே ஓகே. ம்
அது வந்து குட்டி பார்க்க பளிச்சுன்னு இருக்கும், வெளியேன்னு இருக்கும். அதை பார்த்தோன்னே குட்டி நல்ல குட்டியாக இறக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தோணும்.
ம் ம்
ஆனால் இந்த குட்டிகள் எது பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி தெரியாது.
ஓ
இது என்ன அப்படின்னா, இது நல்லா இறை சாப்பிட்ருக்கு, நல்லா அடர் தீவன முறை, புழு புழு மருந்து கொடுத்து கழிச்சல் இருந்து எல்லாம் எல்லாம் அதுக்கு வந்துட்டு போயிருக்கு.
ஓகே ஓகே.
அந்த குடல் புழு நீக்கம் போயிருக்கு, எல்லாமே நடந்திருக்கு.
ஆ
அப்படின்றனால அந்த குட்டி வந்து அவ்வளோ வெள்ளையாக தெரியாது உங்களுக்கு.
ஓகே. ஆ
ஆனால் இந்த குட்டிகள் வந்து நீங்கள் போய் தீவனம் போட போட நீங்கள் போட தான் வேணும். அவ்வளோ இறைகள் கொடுத்தாலும் சாப்பிடாது.
ஓ எந்த ப்ராப்ளமும் வராதுங்கிறீங்க.
அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது.
ஓகே ஓகேண்ணா.
ஏன்னா அந்த ரிஸ்க் ஃபேக்டர் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த இறையை செட் பண்ணுற வரைக்கும் இருக்க ரிஸ்க் ஃபேக்டர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம்.
நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓ ஓகே ஓகேண்ணா. அந்த இந்த இந்த இறை வந்து நம்ம செட் பண்ணுற அளவுக்கு நம்ம அந்த
இந்த மாதிரி யாரும் செட் பண்ணி தர மாட்டாங்க உங்களுக்கு. குட்டியை செட் பண்ணி கொடுத்தாலும் இத்தனை குட்டி தான் உங்களுக்கு எந்த குட்டி வேணுமோ அதை நீங்கள் செலக்டிவாக எடுத்துக்கலாம்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஓ இது நம்ம செட் பண்ணி ஆ ஓகே ஓகேண்ணா. இது நம்ம செட் பண்ணியே கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதாவது உங்களுக்கு எத்த என்ன குட்டி வேணாலும் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இது வந்து எந்த ட்ரை சுச்சுவேஷன்லேயும் இந்த குட்டிகள் சமாளிச்சிடும்.
இது இறை சாப்பிட்ற இறை சாப்பிட்ற குட்டியா?
ஏன்னா நம்ம வந்து காஞ்ச தட்டுகள் போடுறோம் கொஞ்சம், அது விட்டு தடு நம்ம வந்து கலப்பு தீவனம் தான் கொடுக்குறோம்.
ஓ ஓகே ஓகேண்ணே. அதாவது எல்லா ட்ரையுமே வந்து சமாளிக்கிற அளவுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் மழை தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ குட்டிகள் நல்லா கரண்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவு அது என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறீங்க சொல்கிறீங்களா?
இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து மக்காச்சோளம், பருத்தி விதை, குச்சி பிண்ணாக்கு, தவிடுல வந்து நம்ம காசு கட்டிங்காக கொஞ்சம் நெல் தவிடும் கலந்துக்கிறோம்.
ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ ஓகே
இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கோதுமை தவிடு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு குட்டிகளுக்கு இப்போ இந்த குட்டிகள் வந்து ஏழாவது இடத்துல இருக்குது, ஏழாவது தொழுவத்தில் இருக்குது.
ஓகேண்ணே. ஓ ஓ
இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இரநூத்தி இருபது கிராம் கொடுக்குறோம் ஒரு நேரத்துக்கு.
ஏழாவது தொழுவுக்கு இரநூத்தி இருபது கிராம்.
இருபது கிராம் கொடுக்குறோம் ஒரு நாள், ஒரு ஒரு வேளைக்கு.
ஓகேண்ணா. ஆ ஒரு வேளைக்கு.
ஆமாம்.
Okay okay. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ கடைசியாக உங்கள் தொழுவை விட்டு குட்டி வெளியே போகும்போது இந்த குட்டிக்கு உணவுங்கிறது என்ன அளவு கொடுக்குறீங்க?
கட்டி இங்கேருந்து குட்டி வெளியே போகுது அப்படின்னா கா கிலோவில் போகும் எங்கள்கிட்ட இருந்து.
ம் கால் கிலோ ஒரு குட்டிக்கு.
ஆமாம், இரநூறு டு இரநூறு கிராம் to கா கிலோ. சில பேர் வந்து எங்களுக்கு டிமாண்ட் வந்து அதிகமாகிற நேரத்தில் அந்த ஒரு பதினெட்டு கிலோன்றது பதினஞ்சு கிலோ பதினஞ்சரை கிலோவில் இருக்க குட்டியுமே நாங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஆ Okay okay.
அந்த குட்டிலாம் வந்து ஒரு இரநூறு கிராம் தான் தீவனம் சாப்பிடும்.
ஓ
நம்ம அதையுமே சொல்லிடுவோம், இந்த ரேஷியோவில் நீங்கள் கொண்டு போங்க, வீக்லி இருபது கிராம் அந்த குட்டிக்கு.
ஓ
இப்போ இந்த வாரம் இரநூறு கிராம் சாப்பிடுதுன்னா அடுத்த திங்கள்லேருந்து இரநூத்தி இருபது கொடுங்க.
ஓ அதுவே உங்களுக்கு இந்த பேட்சுக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த ஏழாவது பேட்ச்லேருந்து எடுத்துக்காங்கன்னா இரநூறு கிராம், ஏ ஆறாவது பேட்ச்லேருந்து எடுத்துக்காங்கன்னா நூற்றம்பது கிராம் மாறுபடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி மாறும். அது வந்து மாறுபடும். அந்த அதுக்காக தான் அவங்கள ஒரு தொழுவத்துலேருந்து குட்டி எடுக்க சொல்கிறது. நாங்கள் மாற்றி மாற்றி எடுத்தாங்கன்னா அவங்க தீவன முறைக்கு போகும்போது கொஞ்சம் மாறுபடும்.
ஓ ஓகே ஓகே. குட்டி செட் ஆக கொஞ்சம் கஷ்டப்படும், மறுபடியும் பழைய நிலைமைக்கே திருமணம் மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகேண்ணா. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ உங்கள் பண்ணையை வந்து நான் பார்த்ததுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு கிளாரிஃபை கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கிளாரிஃபை மக்களும் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கிளாரிஃபைக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இப்போ வந்து நீங்கள் எப்போ கிளாரிஃபை ஆனீங்க? இந்த இப்போ இந்த பண்ணை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக நீங்கள் வந்து அதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
இந்த ரெண்டு வருஷத்தில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்களுமே கொஞ்சம் நிறையா கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, நிறைய உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் சந்திச்சுட்டு எப்படி வெளியே வந்தீங்க? எப்படி இந்த எந்த டைமில் உங்களுக்கு இந்த கிளாரிஃபை கிடைச்சிது?
எந்த டைமில் அப்படின்றப்போ நமக்கு வந்து குட்டிகள் வந்து இறப்பு விகிதம் வந்து அதிகமாகும்.
ம்
இறப்பு விகிதம் ஆ ஆகும்போது தான் நம்ம வந்து அதுலேருந்து கற்றுக்க முடியும்.
Okay okay
இப்போ ஒரு பண்ணையை ஸ்டார்டிங்லேருந்து ஒருத்தவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறாங்க அப்படின்னா எங்கேயோ பெரிய வீழ்ச்சி அடைய போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே. ஓ
ஆனால் அதுக்கு முதல்ல இருந்தே அவங்க படிப்படியாக ஒரு பத்து குட்டி இருபது குட்டி அப்படி வந்தவங்க அந்த குட்டியோட ஒவ்வொரு இதுவும் கற்றுக்கிட்டு வருவாங்க.
ஓ
அந்த மாதிரி தான் நான் வர வர வேணும்னு சொல்லுவேன். மக் மக்களுக்கு வந்து அதான் சொல்லுவேன், எடுத்தோடனே ஒரு நூறு குட்டி ஐம்பது குட்டி ரேஞ்சுக்கு போகாதீங்க, பத்து குட்டி இருபது குட்டியில் ஆரம்பிங்க.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அதுலேருந்து நோய் என்ன நோய் தடுப்பு முறையை கற்றுக்கோங்க, அதுக்கு என்ன தீவன முறையை கற்றுக்கோங்க, எப்படி குட்டி வாங்கணும்னு கற்றுக்கோங்க, எப்படி குட்டியை விற்கணுன்றதை கற்றுக்கோங்க.
ஓகேண்ணா. விற்கணும் கற்றுக்கணும்.
இதை கற்றுக்கிட்டாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். நாலு தான் உங்களுக்கு மெயின்.
ஓகே கண்டிப்பாக. ஓகேண்ணா. அண்ணா அதாவது ரொம்ப கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் இன்னும் புதுசாக ஒரு ஷெட்டு வேறு போட்டேன் நீங்கள், அந்த ஷெட்டை பற்றி கொஞ்சம் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாமா?
கண்டிப்பாக வாங்க போய் பார்க்கலாம்.
சரிங்க சரிங்கண்ணா. அதாவது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க. வாங்க ஷெட்டை போய் அடுத்து பார்க்கலாம். ஓகே ஓகேண்ணா.